வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். கீரி சம்பா அரிசி தட்டுப்பாட்டை போக்க பொன்னி சம்பா இறக்குமதி. அரசு தொழிலை ஒரு சிலர் தவறாக பயன்படுத்துகின்றனர், ஜனாதிபதி குற்றச்சாட்டு. இன்று 100 மில்லிமீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி. டாக்கா விமான நிலையத்தில் தீ விபத்து, விமான சேவைகள் ரத்து. இனி விரிவான செய்திகள். கீரி சம்பா அரிசிக்கு மாற்றாக கருதப்படும் பொன்னி சம்பா அரிசியை இறக்குமதி செய்வதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் கடந்த 15ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதியாளர் ஒருவருக்கு அதிகபட்சம் 52 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும். இறக்குமதி செய்யப்படும் அரிசியை எதிர்வரும் நவம்பர் 15ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் இலங்கை சுங்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் எனவும் அந்த வர்த்தமானி அறிவித்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கேரி சம்பா அரிசிக்கு மாற்றாக கருதப்படும் பொன்னி சம்பா அரிசியை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதற்கமைய 2025 அக்டோபர் 15ஆம் தேதி முதல் 2025 நவம்பர் 15ஆம் தேதி வரை பொன்னி சம்பா அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளது. சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு நிலவும் தட்டுப்பாட்டை குறைப்பதற்காக பொன்னி சம்பா அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள், அதனுடன் தொடர்புடைய குற்றங்கள் மற்றும் அதனுடன் பிணைந்துள்ள அரசியல் ஆகியன தற்போது நாட்டில் நிலவுவதை ஒரு அரசாங்கமாக புரிந்துள்ளதாகவும் அதன் ஆழத்தையும் பரந்த தன்மையையும் அளவிடக்கூடிய நிலையில் இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சீனன்குடா விமானப்படை கல்லூரி வளாகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பிரதமர் அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை வலியுறுத்தினார். இது வெறும் போதைப்பொருள் கடத்தல் அல்ல, குற்ற கும்பலின் செயற்பாடு மட்டுமல்ல என்றும் இது அரசியலுடன் பிணைந்துள்ளதாகவும் அரச பொறிமுறையின் சில பிரிவுகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இதற்கு பங்களிப்பு செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த பேரழிவு கிராமப்புறங்களை நோக்கியும் பரவி வருவதாக அவர் மேலும் கூறினார். இந்த அனர்த்தத்தை தடுப்பதற்கு கடலில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மிகவும் முக்கியமானவை. எனவே தாய்நாட்டினதும் மக்களினதும் பாதுகாப்பிற்காகவும் சுபீட்சத்திற்காகவும் அந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை சரியாக செய்வது விமான படையினரின் மீது சுமத்தப்பட்டுள்ள பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தினார். இந்த நாட்டில் உள்ள அனைத்து தொழில்களுக்கும் தொழில் முறைமை அவசியம். அரசு நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பு குறித்து நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை உள்ளது. பிரஜைகளின் வரி பணத்திலிருந்து அவர்களுக்கு வேதனம் மற்றும் சலுகைகள் வழங்கப்படுகின்றன.
ஆனால் அவர்களின் மக்களுக்கு எதிராக இந்த தொழிலை பயன்படுத்தும் ஒரு சிலரும் உள்ளனர் என்பதை நாங்கள் அறிவோம். எனவே இன்றும் நம் நாட்டின் அரச பொறிமுறையில் தொழில்முறை குறிப்பிடத்தக்க அளவிற்கு வீழ்ச்சி அடைந்துள்ளது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழையூடான வானிலை தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிக அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்றிரவு 7 மணி வரை தொடர்ந்து நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கையே தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இனி வெளிநாட்டு செய்திகள். பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் உள்ள ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று பிற்பகல் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக அனைத்து விமானங்களும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமான நிலைய தீயணைப்பு துறை, பங்களாதேஷ் விமானப்படை தீயணைப்பு பிரிவு இணைந்து தீயை கட்டுப்படுத்த விரைவாக செயற்பட்டதாக பங்களாதேஷ் விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.